சொக்கர்முடி பூமி கையேற்றத்தை குறித்து CBI விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சொக்கர்முடி பாதுகாப்பு சங்கம் முன்வந்துள்ளது. இதன் பாகமாக உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுக்கவும் சொக்கர்முடி பாதுகாப்பு சங்கம் தயாராகியுள்ளது.
ரிசர்வ் தகவலின் அடிப்படையில் அரசு பாறை புறம்போக்கில் உட்படக்கூடிய 354.5900 ஹெக்டேர் பூமி இதில் உட்படுத்தப்பட்டு சென்னை பகுதியைச் சேர்ந்த மலையாளி 14 ஏக்கர் 69 சென்ட் பட்டய பூமி ஸ்கெட்ச் தயாராக்கி கொடுத்து ஆக்கிரமிப்புக்கு உதவியது. இந்த பூமி வாங்கிய அடிமாலி பகுதியைச் சேர்ந்த நபரும் மனைவியும் பேரிலும் பின்பு பரிசீலனை கூடாமல் கட்டுமானத்திற்கு NOC அனுமதிக்கவும் செய்ததை தொடர்ந்துதான் சட்டவிரோத ஆக்கிரமிப்பிற்கு காரணமாக மாறியது. NOC விண்ணப்பங்களில் அனுமதி கிடைத்ததும் வேலைகள் ஆரம்பித்த சம்பவம் பிரச்சனையானதை தொடர்ந்து ஹைகோர்ட் உத்தரவின் அடிப்படையில் சொக்கர்முடி பூமி ஆக்கிரமிப்பு விசாரணை நடத்த IG Sethuraman தலைமையில் சிறப்பு சங்கத்தை அரசு நியமித்தது. கடந்த அக்டோபரில் விசாரணை முழுமை செய்த சங்கம் ரிப்போர்ட் சமர்ப்பித்தது. அதற்கு முன்பு தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியாளர் தலைமையில் ரெவன்யூ சங்கம் விசாரணை நடத்தி ரிப்போர்ட் சமர்ப்பித்தது. ஆனால் 4 அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்ததை தவிர ஆக்கிரமிப்பு மற்றும் அதிகாரிகளுக்கு எதிராக இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பட்டய உரிமையாளர்கள் விசாரணை தொடர்கிறது. அமைச்சரின் அலுவலகத்திலும் சில உயர் அதிகாரிகள் இதில் உள்ளதாகவும் சொக்கர்முடி சர்வே நடத்தி அரசு பூமி உட்படுத்தி ஸ்கெட்ச் தயாராக்கி கையேற்ற மாபியாவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் உயர்ந்தது. பூமி கையேற்றத்தில் CPI மாவட்ட செயலாளருக்கு பங்குள்ளதாக CPI மாவட்ட கமிட்டி அங்கம் முன்வந்தார் என்றாலும் பின்பு இந்த நபரை கட்சியிலிருந்து நீக்கம் செய்தனர். அரசியல் ஆதிக்கமும் உயர் அதிகாரிகளும் கையேற்ற மாபியாக்களுக்கு உதவியதாக குற்றச்சாட்டுகள், அவர்களுக்கு எதிராக விசாரணையும் இதுவரை நடைபெறவில்லை. இதைத் தொடர்ந்து சொக்கர்முடி பாதுகாப்பு சமிதி CPI விசாரணை வேண்டும் என்று நீதிமன்றத்தை அணுகியுள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.